எடப்பாடியின் பேச்சையெல்லாம் ஒரு துளி கூட வந்து கேட்க முடியாது. மிக மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்று இருக்கிறது. வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் செய்யாமல் பார்க்க வேண்டும் நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சையெல்லாம் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் கூறுகிறாரா நம்முடைய ஓபிஎஸ்? மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்தடுத்த தேர்தல்கள் இருக்கிறது, அடுத்தடுத்த தேர்தல்கள் வரப்போகிறது. தேர்தல் அரசியலில் யார் வெற்றியை பெறுவாங்க, யார் தோல்வியை வந்து பெறுவாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே எடப்பாடியுடைய பேச்சை கேட்கக்கூடிய நிலையில் நம்முடைய யார் ப பழனிசாமி இருக்கிறாரா? எடப்பாடியுடைய அந்த புள்ளி ஸ்டாப் வைக்கிறது எங்கே வைக்கிறாருன்னா நம்முடைய அண்ணன் திரு பன்னீர்செல்வம் கட்சி தலைமையை நீயே கூட வச்சுக்கையா, எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனால் நான் என்னையும் கட்சிக்கு இணையான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்முடைய பன்னீர்செல்வத்தின் மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது. ஆனால் இந்த கோரிக்கையை எல்லாம் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி காதில் கேட்பதா இல்லவே இல்லை. ஓகேங்களா? நீ எப்படின்னா கத்தின்கடு, அவ்வளோதான், என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சி சார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கு நண்பர்களே. அது மட்டும் அல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட அரசியல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்றது ஏகப்பட்டது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெருமளவு மாற்றங்கள் ஏற்படலாம். பெருமளவு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ எடப்பாடியின் பேச்சை கேட்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரா எடப்பாடி அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா எஸ், டெஃபினெட்லி இருக்கலாம். இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக வந்து இருக்கிறது அப்படின்னே வந்து நம்ம உறுதியாக சொல்லலாம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எப்பேற்பட்டதாக இருக்க போகிறது, என்ன மாதிரியான தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்க வாய்ப்பு உள்ளது அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. எடப்பாடியின் பேச்சை ஓகேங்களா நிச்சயமாக ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன மாதிரியான அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ எப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது அப்படின்றது ஓகேங்களா. ஸோ அடுத்தடுத்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாகவே நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஸோ இதை பற்றி எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.